இஸ்லாமிய நடைமுறைகள் இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லை. ஆடைகளில் தொடங்கி அங்கங்கமாக இன்றைக்கு வேற்று சமய கலாச்சாரங்களை இன்றைக்கு நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஒண்ணு வேண்டாங்க, இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் ஏன் நம்முடைய பேர குழந்தைகளுக்கு முடிவெட்டுவதில் கூட நாம் கொண்டிருக்கிற இந்த பழக்கங்கள் இன்றைக்கு நம்மை வெட்கத்தால் பிடுங்கி தின்கிறது. ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கேயாவது இது போன்ற சிகை அலங்காரங்களை நம்மால் பார்த்திருக்க முடியுமா? ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்னால் இது போன்ற சிகை அலங்காரங்களை நம்மால் பார்க்க முடியுமா? ஒரு பக்கம் முடியில்லை, இன்னொரு பக்கம் முழுமையான முடி, தலைக்கு நடுவே பல வழிகளில் கோடு அணில் போட்ட மாதிரி, பல வழிகளில் அணில் கோடு போட்டது மாதிரி கோடு போட்டு வருகிறார்கள். பெருமைக்காக பெரியோர்களாகிய நாமே நம்முடைய குழந்தைகளை கொண்டு அந்த குழந்தைகளுக்கு முடி வெட்டி கொண்டு வந்து விடுகிறோம். இது எந்த இடத்தில் அறநெறிகளுக்கு உட்பட்பது என்பதை யோசிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறுவனை பார்க்கிறார்கள். முடியில் சிலது முழுமையாக எடுக்கப்பட்டு சிலது அப்படியே விடப்பட்டிருக்கிறது. அழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து விட்டு சொன்னார்கள், எடுத்தால் முழுமையாக நீங்கள் எடுங்கள், இல்லை அப்படியே விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். இஸ்லாத்தின் கொள்கைகள், கோட்பாடுகள் நிச்சயமாக சொல்கிறேன், அது தனித்துவமிக்க ஒரு அடையாளம். அதை நிச்சயமாக யாருக்காகவும் எந்த இடத்திலும் எப்போதும் விட்டு தரக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை நான் ஒரு இஸ்லாமியன் என்பதை அடையாளப்படுத்துவதில் பேராசை கொண்டவராக இருக்கிறார்கள். யாருக்கும் எந்த இடத்திலும் அவர்கள் தான் ஒரு இஸ்லாமியன் என்பதை விட்டு தரவில்லை. இன்றைக்கு நம்ம இடத்தில் உள்ள வாழ்வு அனைத்துமே இஸ்லாமியர்களுடைய அடையாளங்கள் எல்லாம் தகர்ந்து போயிருக்கிறது.